குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை தலைநிமிரச் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அண்ணாவுடைய திருவுருவப் படத்திற்கு அவருக்கு ஒரு புகழ் மாலை இன்றைக்கு சூட்டியிருக்கின்றார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் நாள் முழுக்க அவருடைய கருத்துக்கள், பொன்மொழிகள், அதே போன்று அவர் தமிழகத்திற்கு ஆற்றிய, குறிப்பாக ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்கின்ற அந்த ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்து மறைந்து அதன் மூலம் தன்னுடைய ஒவ்வொரு நாளும் தன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் தமிழகத்தை தலைநிமிரச் செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு எல்லா விதத்திலும் இயன்றதை செய்ய வேண்டும் என்ற வகையிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்து அதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக, அது முதலமைச்சராக இந்த காலகட்டத்தில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு அளித்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அந்த நிலைமை இருக்கக்கூடாது என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்து தமிழகத்தை தலைநிமிரச் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய 117வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் இன்றைக்கு புகழ் மாலை சூட்டியிருக்கிறார் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவருடைய இந்த பொன்மொழிகளில் நிறைய பொன்மொழிகள் இன்றைக்கும் அது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. அவர் தமிழ்நாட்டினுடைய அந்த மூன்று விஷயங்களை அவர் சொல்லும்போது, ஒன்று, ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் நாங்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்திய அறவே தேவையில்லை தமிழ்நாட்டிற்கு, இருமொழி கொள்கை தான் எங்களுடைய உயிர் என்ற அடிப்படையிலே அந்த இருமொழி கொள்கையை போற்றி பாதுகாத்தவர். அது மட்டுமல்லாமல் சுயமரியாதை திருமணங்களை சட்டபூர்வமாக்கியவர். எனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லும்போது சொல்வார்கள், இந்த மூன்றும் ஒருவர் மறந்தால் இன்றைக்கு அண்ணா தமிழ்நாட்டை ஆள்கிறார் என்ற வகையில் அண்ணாதுரை தமிழ்நாட்டை ஆள்கிறார் என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இன்னொரு அவர் சுயமரியாதையை பற்றி சொல்லும்போது, தமிழனை பொறுத்தவரை தமிழன் யாருக்குமே தலை தாழாமல், அது மட்டுமல்லாமல் யாருக்கும் அடிமையாகாமல், அது மட்டுமில்லாமல் யாருக்கு யாரும் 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 சுரண்டப்படாமலும் யாராலும் சுரண்டப்படாமலும் இந்த வகையில வந்து தனித்தன்மையோடு தமிழன் திகழ வேண்டும் என்ற வகையிலே அண்ணா அவர்கள் அவர் தன்னுடைய வாழ்நாளிலே வாழ்ந்து காட்டிய ஒரு மாபெரும் தலைவர். அதுதான் இன்றைக்கும் கூட, இன்றைக்கு மட்டுமல்ல இந்த உலகம் உள்ளவரை பேரறிஞர் அண்ணாவுடைய புகழ் என்றும் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நடிகர்
அதான் இப்போ அவர் நம்முடைய அருமையண்ணன் KS அவர்கள், அதாவது செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கருத்து மன்னிப்போம் மறப்போம் என்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது குறித்து பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணும்.
ஆனா திருச்சியில விஜய் வந்து பரப்புரை தொடங்குறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிலை முன்பிருந்து தான் வணங்கி அதை தொடங்கினார். தொடர்ச்சியா எம்ஜிஆர் முன்மொழிகிறாரு.
அதாவது இப்போ புரட்சி தலைவர் MGR, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த உலகம் முழுவதும் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்திகள். எனவே அவர் அந்த மாபெரும் தலைவருடைய படத்தை உபயோகிக்கிறார் என்று சொன்னால் அது வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஏன்னா எங்க தலைவர் வந்து இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் எல்லா தலைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்களாக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் ஓட்டுக்கள் வருமா வராதா? கண்டிப்பா வந்து அதிமுக ஓட்டு என்பது புரட்சி தலைவர் படத்தை போடுறதுனாலயோ அண்ணா படத்தை போடுறதுனாலும் அந்த ஓட்டு வந்து விஜய்க்கு போகாது. எனவே அது மட்டும் உறுதியா நான் சொல்றேன். எனவே போய் வணங்கட்டும், போற்றட்டும். பேருந்துல வந்து அண்ணாவுடைய அந்த திருவுருவம், புரட்சி திருவுருவம் அதெல்லாம் பதிச்சு போட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அது ஓட்டுகளாக கன்வெர்ட் ஆகுமானா அதிமுக ஓட்டு விஜய்க்கு போகணும் ஒரு காலத்திலும் போகாது. எனவே அதுல வந்து விஜய்க்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அது மட்டும் இல்ல, ஒரு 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 சமயத்துல அவரு அதாவது ஸ்டாலினை வந்து சொல்லும் போது, நீங்க கூட கேட்டீங்க ஒரு கேள்வி, ஸ்டாலினை வந்து சொல்லும் போது முன்கூட்டத்துல ஹலோ இது ஸ்டாலின் அங்கிள் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டெவலப்மெண்ட் போயிட்டு சார் சிஎம் ஸ்டாலின் சார் அப்படின்றாரு. என்கிட்ட கேட்டிருந்தாலும் ஒரு லீடு கொடுத்துருப்பா அவருக்கு. சிஎம் ஸ்டாலின் சார்ன்றதை விட சிஎம் சாத்தான் சார்னு சொல்லியிருக்கணும். அவருடைய மகன் உதயநிதி வந்து இந்த my dear குட்டி சாத்தான், my dear குட்டி சாத்தான் படம் பார்த்துருக்கீங்களா? அதை ஞாபகம் வச்சு அந்த உதயநிதி ஸ்டாலின my dear குட்டி சாத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டை நான் கேட்டா இப்படி சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதனால வந்து எது எப்படி சொன்னாலும் சரி, இன்னைக்கு ஆட்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நேரு இன்னைக்கு வந்து முப்பெரும் விழால தான் கான்சன்ட்ரேட் பண்றாரு. கரூரில் நடக்கிற முப்பெரும் விழால. இன்னைக்கு கரூர் நடக்கிற முப்பெரும் விழால கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அக்டோபர் நவம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருமழை இருக்குன்றான். சென்னையை பொறுத்தவரையில, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இது ஒரு ஊர உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து அது முன்னேற்பாடு நடவடிக்கைகளை வந்து அதில் கவனம் செலுத்தாம இன்னைக்கு வந்து அந்த முப்பெரும் விழாவில் மட்டுமே வந்து கவனம் செலுத்துகிற ஒரு வகையில இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு அரசுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள்ல இந்த அரசு முழுமையா வந்து தோல்வியை தழுவிருக்கு. எனவே சட்ட ஒழுங்கு மோசம், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மோசம், லஞ்ச லாவண்யம், இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த ஸ்டாலினுடைய இந்த சாத்தான் ஆட்சியில நடக்கிற ஒரு விஷயம். அது
சார், அதே போல ஜெயலலிதா அவர்களோட தேர்தல் பரப்புரை முழக்கமான சொன்னீர்களே செய்தீர்களா அந்த வாசகத்தையும் விஜய் பயன்படுத்தியிருக்காரு.
அதாங்க, அதாவது எங்கள் தலைவரை வந்து எங்கள் தலைவருடைய ஸ்டைலை ஃபாலோ பண்றதுனால எங்க கட்சி ஓட்டு போகாது. ஓகேவா?
போலாம்.